திருநள்ளார் அப்படின்னாலே சனீஸ்வர பகவான் கோவில் தான் சொல்லுவாங்க. ஏன் சனீஸ்வர பகவான் கோவில் சொல்கிறாங்கன்னா, எந்த ஊர்லேயுமே சனீஸ்வர பகவானுக்கு தனியாக சன்னதின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் திருநள்ளாறில் மட்டும் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து நலன் வந்து இந்த சனியோட பிடியில் இருக்கிறப்ப வந்து தர்பானீஸ்வரரை கும்பிட்டு தான் அவருக்கு வந்து இந்த சனியோட தாக்கமே வந்து குறைஞ்சுதான். அதனால இங்கே சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் அந்த நலன் வந்து யாரை வழிபட்டு அவருக்கு வந்து இந்த சனி தோஷம் வந்து விலகுனுச்சுன்னா தர்பானீஸ்வரர். இங்கே மூல கடவுள் வந்து தர்பானீஸ்வரர் தான். சிவன் தான் வந்து மூல கடவுளாக இருக்கார். இங்கே வந்து சனீஸ்வர பகவான் வந்து தங்க காக்கால வந்து ஊர்வலம் வருவார். எப்படி ஊர்வலம் வருவார்னா, வருஷத்தில் வந்து ஒரு நட வந்து ஊர்வலம் வருவார். அதுவும் மிட் நைட்டில் வருவார். மிட் நைட்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வருவார். பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த தங்க காக்கால ஊர்வலமாக வருவார். சும்மாலாம் வரமாட்டாருங்க. அவரோட கண்ணில் வந்து சந்தனத்தை வந்து வச்சுருப்பாங்க. எதுக்காக சந்தனத்தை வைக்கிறாங்கன்னா, அவருடைய பார்வைக்கு அப்பேற்பட்ட பவர் இருக்குது. அதனால் அவர் நேரில் வந்து அந்த பார்வையானது வந்து டைரெக்டாக வந்து நம்ம மேலே விழக்கூடாதுங்கிறதுக்காக சந்தனத்தை வந்து அவரோட கண்ணில் வச்சு ஊர்கோலமாக ஒரு தங்க காக்கால வந்து அவரை அமர்த்தி ஊர்கோலமாக கொண்டு வருவாங்க. எப்போ இவர் வெளியில் கொண்டு வருவாங்கன்னா, திருவிழா நடக்கும் வருஷத்தில். அந்த திருவிழா வந்து தேருக்கு மறுநாள் வந்து இவர் ஊர்கோலமாக மக்களை பார்க்குறதுக்காக மிட் நைட்டில் வருவார். அப்போ இவருக்கு வந்து என்னென்னலாம் பிடிக்கும்னா, அங்கே உள்ள அக்ரஹாரத்தில் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. கருப்புலான பொருட்கள் வந்து துணி ஆகட்டும், இந்த மாதிரி கருப்புலான பொருட்கள் வந்து நிறையா கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து எள்ளு ரொம்ப பிடிக்கிறதுனால எள்ளுலே வந்து கொழுக்கட்டை செஞ்சுருப்பாங்க. எள்ளுலே அடை, இந்த மாதிரி எள்ளுலே உருண்டை, இந்த மாதிரி நிறைய எள்ளுல நிறையா செஞ்சு பிரசாதமாக அங்கே வந்து கொடுக்குவாங்க எல்லாருக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நம்ம எப்படி வழிபடலாம்னா, திருநள்ளாத்துக்கு வந்த பிறகு அங்கே நலங்குளம் இருக்கும். இந்த நலங்குளத்தில் முதல்ல நம்ம நீராடணும். நீராடின பிறகு அங்கே பக்கத்துலேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகரையும் நம்ம வந்து வழிபடணும். வழிபட்ட பிறகு நேராக கோவிலுக்குள்ளே வந்த பிறகு முதல்ல எடுத்தோடனே நம்ம சனீஸ்வர பகவானை பார்க்கக்கூடாது. நேராக வந்து நம்ம தர்பானீஸ்வரரை பார்க்கணும். அதாவது சிவனை போய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். சிவனை பார்த்துட்டு சிவனை வழிபட்ட பிறகு தான் நம்ம வந்து சனீஸ்வர பகவானை பார்க்கணும். பார்த்த பிறகு நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக எள் தீபங்கள் இருக்கும். இந்த எள் தீபத்தை வந்து நம்ம சனீஸ்வர பகவானை நினச்சி இந்த எள் தீபத்தை வந்து நம்ம வந்து ஏற்றலாம். வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து சனீஸ்வர பகவான் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தங்க காக்கால ஊர்கோலமாக வந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் அவர் சாதாரணமான வரல, கண்ணில் வந்து சந்தனத்தை வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு நல்ல தலைமை நீதிபதினு சொல்லலாங்க. நம்ம என்ன தப்பு செய்கிறோமோ அதுக்கு உண்டான பலனை வந்து நமக்கு நிறைய தோஷங்கள் மூலமாக கொடுப்பாரு. அதாவது ஏழரை நாட்டு சனியாகட்டும், இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து பாத சனி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த சனியோட தாக்கத்துலேருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம வந்து மனதார சனீஸ்வர பகவானை வந்து வேண்டிக்கிட்டு இந்த திருத்தலத்துக்கு ஒரே ஒரு முறையாவது வந்துட்டு போய் எள் தீபம் விட்டால் போதுங்க.
எதுக்காக இங்கே உள்ள சிவனுக்கு வந்து தர்பானீஸ்வரர்னு பேர் வந்துச்சுன்னா, அப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த இடம் வந்து தர்பை, அந்த பில் இருக்குல்ல, தர்பை அடர்ந்த காடு மாதிரி இருந்துச்சாம். அதனால அங்கே வந்து சிவன் வந்து காட்சி கொடுத்துருக்காரு நலனுக்கு. அதனால இந்த இடம் வந்து தர்பானீஸ்வரர், அதாவது சிவனுக்கு வந்து தர்பானீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு.
இதில் ஹைலைட் என்னன்னா, சனீஸ்வர பகவான் வந்து தங்க காக்கால ஊர்கோலமாக வர்றது தான் இதில் ஹைலைட்டு. இந்த தங்க காக்காவை வந்து எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா மிட் நைட்டில் வராரு. இதுக்கு ஒரு பாக்கியமும் இருக்கணும். இந்த தங்க காக்கால சனீஸ்வர பகவான் ஊர்கோலமாக வரதை வந்து பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியமும் இருக்கணுங்க. இது வரைக்குமே இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.